அழகிகள் உலவும் தெருவெல்லாம் திரிந்து
அதில் மிக அழகியை விரும்பலாம். நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. MNFல எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் தும்பங்கேணி அப்படிங்கிற ஒரு இடத்தை நின்று கொண்டிருக்கிறோம். அப்படியே வாக்கிங்லேயே வந்து எங்கே காந்திபுரம் என்ன காந்திபுரத்துக்கு போகிறோம். பக்கத்தில் நிற்கிறது தம்பி இது. இன்றைக்கு வந்து கண்ணகி அம்மனுடைய பால்குட பவனி இடம்பெற்று கொண்டிருக்குது. அப்போ நாங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த உதவி வீடியோக்குள்ளே போட்டு கொண்டிருக்கோம், கவலைக்குரிய விடயங்களையும். அப்போ எங்களுக்கும் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் இருந்து கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லை, நம்மளை பார்க்குற உறவுகளுக்கும் டெய்லியாக வந்து இப்படியான சோகமான சம்பவங்கள் தானே. அப்போ அதனால் வந்து இப்போ இடையிடையே இனி வந்து திருவிழா கோலங்கள் தானே, அதனால் இப்போ திருவிழாக்களையும் வந்து நாங்கள் இனி காட்டிக்கொள்வோம். அப்போ தம்பியா கூட போவோம். இப்போ பால்குட பவனி தான் முன்னுக்கு அப்படியே போய் கொண்டிருக்குது. நாங்கள் அந்த பின்னாலே வந்து அப்படியே பேசி கொண்டு போகிறோம். தம்பி அப்படி சும்மா இருக்கீங்களா? இப்போ பூசை எத்தனை நாள் பூசை?
பூசது 6 நாள் அன்னைக்கு.
6 நாள். இன்றைக்கு எத்தனை நாள் இன்றைக்கு?
இன்றைக்கு தான் முதல்ல ஸ்டார்ட். இன்றைக்கு இன்றைக்கு தான் ஸ்டார்ட்.
இன்றைக்கு தான் ஸ்டார்ட். ஆரம்பத்தில் வந்துட்டோம். சரி, அப்போ நாங்கள் அப்படியே குயிக்கா அப்படி நடந்து நடந்து போகிறோம். அப்படி நடந்து கிட்ட போயிட்டு அப்படியே வீடியோ தொடர்றோம். அண்ணா எல்லாம் கொடுப்பாங்களா?
ஓ, கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க. சாப்பிடல, சரியா நான் பசிக்குது. நமக்கு பிரச்சனை இல்லை, சாப்பிடாட்டி இருப்போம். இந்த கேமராமேன் மட்டும் இன்னும் ஒரு அந்த அந்த நிற்காரு, அவங்க நிற்க மாட்டாங்க ஆக்கள்.
சரி சரி, நாங்கள் நிற்க மாட்டோம் அப்படி சாப்பிடாம.
சாப்பிடாம சாப்பாடா முக்கியம் என்ன.
அதுதான்.
சரி, ஓகே, நாங்கள் அப்போ அங்கே போயிட்டு நாங்கள் வீடியோ தொடர்றோம். பக்கத்தில் நமக்கு பின்னுக்கு ஒரு அம்மாப்பா வந்து கொண்டிருக்காரு. அம்மாப்பா எங்கே அவரேல்? எங்க பில்லாளி போகிறீங்களா? அப்படி வாங்க, நடந்து போவோம். நடந்து காந்திபுரம் மட்டும் நாங்கள் வாரோம். அதில் வாரம் வானம் இருந்தே ஹெல்மெட் இருக்கு. சரியா, போயிட்டு வாங்க.
சப்பா உண்மையிலேயே முடியல. இவ்வளோ ஒரு கொஞ்ச தூரம் நடக்கிறதுக்கு இயலாம இருக்குது. இப்போ கதிர்காம பாத யாத்திரை எல்லாம் இப்படி தான் நடக்கிறேன்னு தெரியல. இப்போ கதிர்காமம் போகிறதா ஒரு பிளான் இருக்குது. அந்த பக்கம் அப்படி பாருங்க, இந்த முன்னுக்கு தான் போய் கொண்டிருக்கீங்க இந்த பால்குடம் பவனி. ஒரு இயற்கையான ஒரு இடம். அப்படியே இந்த போய் கொண்டிருக்குது. பக்கத்தில் பாருங்க, ரெண்டு பக்கம் ஃபுல்லாக வயல்காணிகள், நடுவில் இந்த ஒரு தார் ரோட். அது பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும் செம்மையான ஒரு இடம். தம்பியாக்கள் இந்த வேட்டியெல்லாம் மேலே மடிச்சு கட்டி தான் பேர நடந்து வந்து கொண்டிருக்காங்க. இதில் இந்த இப்போ கடும் கிளைமேட் வந்து சூடு தானே, வெதர் கொஞ்சம் கடுமையாக இருக்கிறதால இந்த பால்குடம் எடுத்து போகிற இந்த பெண்மணிகளுக்காக வேண்டி இந்த நிர்வாகங்கள் வந்து இதில் வந்து தண்ணியை வந்து அப்படியே வவுச்சரில் ஊற்றி கொண்டு வராங்க, அது நடந்து போகிறதுக்காக வேண்டி. ஆனால் அந்த சூட்டுக்கும் தண்ணியை ஊற்றினா கடும் ஹீட்டாகும் வேணே.
காலை போக்கடிச்சு போட்டுருங்க.
ஓ, காலை கழிச்சு போட்டுரும். இப்போ இன்னும் நிறைய தூரமாக போகணும் இது?
இல்லை, நீ கொஞ்சம் தூரம் தான்.
கொஞ்சம் தூரம் தானே? ஆ.
இந்த இதில் வரலாம்.
ஆ, கோயில் தான்.
கோயிலுக்குள்ள வந்து சேர்ந்துட்டோம். ஆனா இந்த இடத்துல வந்து ரெண்டு கோயில் இருக்கு என்ன?
ஓ, அது பிள்ளையார், இது அம்மன்.
இது பிள்ளையார் கோயில், இது அம்மன் கோயில்.
கண்ணாயம்மன் கோயிலா?
இல்லை, அம்மன் கோயில்.
அம்மன் கோயில்.
பத்தினி அம்மன்.
பத்தினி அம்மன். அம்மன்ல வந்து நிறைய இருக்கு. கண்ணகி அம்மன், மாரியம்மன்.
அவர் நாணயம்மன் ஒரு அண்ணா ரோட்ல. அதெல்லாம் கேட்டோம்.
அதான் மேல வாத்தியங்கள் அங்கால வந்து ஒலிச்சு கொண்டிருக்குது. இப்போ கதை விளங்குமா தெரியல, விளங்கும். நாங்கள் உள்ள வந்துட்டோம். இப்போ அங்கிருந்து இப்போ பால்குடம் எடுத்து வந்தாங்களுக்கெல்லாம் வந்து அந்த குளிர்பானம் கொடுத்து கொண்டிருக்காங்க. சோடா சோடா அதை குடிப்பேன் போய்.
தருவாங்கன்னு தெரியலையே.
தருவாங்களான்னு தெரியல. சரி, வந்த நம்ம என்ன சோடா தருவாங்களா?
பாப்பமே ரை கொண்டு பண்றானே.
இன்றைக்கு இதுதான் வந்து இல்ல எங்களுக்கு.
எல்லாம் பிரச்சனை இல்லை, தந்தா வேண்டி தரலாம்.
தந்தா வேண்டி தரலாம். சரி வா, நம்ம லைன்ல போய் நின்று வாமே.
அதுதான்.
என்ன எங்களுக்கு கிடைக்குமா சோடா? நம்ம கிடைக்கும் சோடா. வருங்க. வாங்க நிக்ஷன்.
முடிஞ்சா?
என்ன சோடா முடிஞ்சா? என்ன ஒரு வாய்ப்பு! ஒரே ஒரு சோடா கிடைச்சுன்னா ஒரு ரெண்டு நாலு அஞ்சு பேர் நிற்கும். நான் பிரச்சனை இல்லை.
அங்களே அவங்களும் சோடா கிடைக்கல.
யாரு?
பால் கொடுத்தா கொஞ்சம் பெரிய கிடைக்கல.
சரி, பிரச்சனை இல்லை. நம்மளோட கேமராமேன் கொடுப்போம், அவர் குடிக்கட்டும்.
அவர் குடிக்க மாட்டாரு.
வீடியோ ஸ்டாப் பண்ணி பண்ணி நீங்க போய் குடிக்கிறீல்ல, சரியா?
அவர் சோடா குடிக்கல.
நீ பாவம் தானே, நீ அவர் ஓடி ஓடி எடுத்து.
சீனி வேறு குடிக்கல.
நீங்க குடிங்களா? ஆனா பாத்தீங்களா, லக்க பாத்தீங்களா, எனக்கு மட்டுமா கிடைச்சிது.
நீங்க முந்தி படத்தை உங்களை காய்ச்சி. நான் வந்து உடனே கிடைச்சி.
முந்தி போனோடியா கிடைச்சிங்களே. சரி, ஆனா இந்த பால் குடம் என்று வந்தாலே இந்த ஆலயங்கள்ல இப்போ பொடியன் எல்லாம் வந்து அந்த ஊர் பொடியன்கள், பக்கத்து ஊர் பொடியன்கள் எல்லாம் வந்து வீடியோ எடுத்து ரீல்ஸ் போட தொடங்குவாங்க அந்த பாட்டுக்கு. அந்த பாட்டை கொஞ்சம் படிச்சு காட்டுங்களேன்.
மறந்து போயிட்டேன்.
ஐயோ நெஞ்சம்தான், அது பெண்ணை தாண்டி எண்ணும் எண்ணம் கொஞ்சம்தான், பெண்ணே இன்பம்தான், அதை வேண்டாம் என்று சொல்லும் ஆண்கள் பஞ்சம்தான். அப்படி.
அழகிகள் உலவும் தெருவெல்லாம் தெரிந்து
அதில் மிக அழகியை விரும்பலாம்.
அது மாதிரி போதும்.
உவதிகள் தேடி அவதிகள் கோடி அப்படின்ற பாட்டு. என்னடா ஆலயத்தில் வந்து நின்று சினிமா பாட்டை படிக்க அப்படின்றத நீங்க நினைச்சிட வேணாம். அப்படி ஒரு ஃபன்னா வந்து நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கோம். இதான் வந்து நடைமுறை உண்மையா கண்டிப்பா வந்து டிக்டாக் திறந்தா இருக்கவே வாழ்க்கிட்ட வந்த அந்த வீடியோ வந்து ஒன்று இந்த பாட்டோட.
ஆ இன்னொரு நைட்டுக்குள்ள வந்துரும்.
ஆ சரி, நமக்கு இப்ப சோடா கிடைக்காங்களே பாப்போம். அண்ணா மாதிரி சாப்பிடுவோம். நீ என்ன செய்யற?
அண்ணா அண்ணா நடந்து கொண்டிருக்கிறது.
இப்ப மேல் நடக்குது அங்கால அண்ணா பணிகள் அங்கால அப்படியே காட்டுங்க.
அதனால இப்ப சாப்பாடு பிளேட் அடிக்காது.
கோயில் சுத்தியதா
பிள்ளைங்களே
சாப்பாடு பிளேட் அடிக்காது இப்ப.
அப்ப சமைச்சு முடிஞ்சா?
ஓ.
அப்ப பாத்தீங்களா, அப்ப நம்மளை விட நம்மளோட நிக்கிற பொடியினை வந்து பயரா நிக்கானு. சரி, இது என்ன பேச நினைக்கிறேன்?
என்னதை கதைக்கிறேன்?
இதுக்கு என்னடா வெக்கமா இருக்கா அவருக்கு? அவர் இளந்தாரி பொடியன்.
சரி, அப்படி எல்லாம் இல்லை, புதுசா வந்தீங்க தானே.
புதுசா வீடியோவில் புதுசா வந்தவன் கொஞ்சம் சரியா இருக்கேனே.
ஆ அப்படி
எனக்கு கொஞ்சம் தர மாட்டீங்களா?
கஷ்டம்.
கிடையாது. சரி ஓகே குடிங்க.
வாங்கடா சுத்திங்க
சரி வாங்க, அந்த பக்கம் ஒரு ஓரமா போவேனே. பாருங்க, நம்மளோட கேமராமேன் வீடியோ எடுத்து கொண்டு இருந்தவர் இவர் நம்மளோட காய்ச்சி கொண்டு இருந்தார். அப்படியே பின்பக்கம் அப்படியே போய் அவர்கிட்ட சோடா வாங்கி குடிச்சு திரும்ப வந்து
சரி சோடா நாங்கள் தண்ணி விடாது, தண்ணி குடிச்சிடாப்பா அவங்களுக்கு செப்பிடிக்காங்காலே.
தண்ணி குடிச்சா.
கிடைச்ச கேப்பில் போன வாக்குல குடிச்சாச்சு.
ஆ சரி, அங்கால போய் ஒரு
அண்ணா பிளேட் கொடுக்காங்க, வாங்க சாப்பிடு.
அண்ணானத்துக்காக முந்தோம். இந்த என்ன சொல்லுவாங்க, இந்த சோத்துக்கு முந்தணும் சேத்துக்கு முந்தணுமா பந்திக்கு முந்தணும் என்ன சொல்லுவாங்க ஒரு பழமொழி உண்டு தெரியுமா?
அது என்னன்னு அந்த பழமொழியே இல்லை, பொய்யா சொன்னாங்க கடை நோண்டி ஆகும்.
ஆ சரி வாங்க அப்படி போவோம்.
அது தெரியாது, மனுஷன் சொல்லுங்க.
கூத்துக்கு பிந்தினாலும் சோத்துக்கு முந்தானும்.
என்னது?
கூத்துக்கு பிந்தினாலும் சோத்துக்கு முந்தானும்.
ஆ சரியான வசனத்தை வழங்கிய தமிழ் பேருன்னு வினோஜன் அவர்களுக்கு நன்றி.
வினோஜன்.
எதா போற
கூத்துக்கு பிந்தினாலும் சோத்துக்கு முந்தணும்.
சோத்துக்கு முந்தான்.
அண்ணா என்ன நீங்களா அண்ணா? அண்ணா நிகழ்வு நீங்களா இல்லை சாப்பிட வந்தீங்க? அவ எங்களை மாதிரி தானே நீங்களும். அது சரி வாங்கல சாப்பிடுவா பொறுமையை போய் சாப்பாடு கொடுவாடு. வாங்க போ. ஆ நீங்களும் வாங்க முன்னால. போமாண்ணா சோறு முக்கியம்.
வாங்க வேண்டா,
சோடா குடிக்க வந்து நாங்கள் சோடா அங்கே கிடைக்கல எங்களுக்கு.
வாங்க ப்ரோ.
ஆ ஒரு ஆளு கிடைச்சது கேமராமேனு கொடுத்தாச்சு.
மைக்கி ஆ
நீங்க ரெண்டு எடுங்களா? அவர் இருக்கிறானே கமலா வர மாட்டார்.
இதானே அங்க இருக்கா? இப்போ அண்ணா என்ன வேணாம், கோயில் நிர்வாகத்தாலே சரிங்க.
இல்ல தனிப்பட்ட ரீதியாகும்.
தனிப்பட்ட
ஆ
மற்ற பிள்ளையார் திருவிழாவுக்கு
வாங்க குழம்பு
இன்னும் கொஞ்சம் போடுங்களேன், திரும்ப வந்து நிக்கல அது.
கிறிஸ்தான் பிள்ளையார் திருவிழாவுக்கு திருக்கிஸ்தான்பட்டி
ஒரு கேட்டா நல்லா இருக்கு.
சாப்பாடு கட்டிதெல்லாம் கொண்டு வரலாமாண்ணா?
இல்ல இல்ல,
வீட்டில் இருக்கிறாங்களே.
சாப்பாடு பார்த்து தருவோம்.
ஆ, சாப்பாடு பார்த்துருங்க.
வீட்டுக்கு கொண்டு வர ஐடியா. அட வாவியடா,
ஆ, வாழைக்காய் பொரியல் எங்களே.
என்ன ஒரு மனச்சாச்சாரா கதை இது.
நன்றியா. நல்லா சாப்பாடை பார்த்தாலே எங்களை வயிறுலாம் ஃபுல்லாக நிரம்புற இருக்கு.
நான் வச்சு
இந்த பக்கம் நாங்கள் அப்படியே முன்னுக்கு வந்துட்டோம். இப்போ கமல் அண்ணாக்களை நின்றவங்க நின்று பார்த்தா சரி சாப்பாடு வந்து சாப்பிடணும்னு வந்துட்டாங்க ஆக்கள். வாங்கலங்க இது.
குழம்பு ஒரு கூட
அது இப்படிதானே, கொஞ்சம் நல்ல ஆக்களுக்கு கூட கிடைக்கும்.
எல்லாரும் கூட தாங்க.
ஆ வாங்க இதுறீங்களே. என்ன தம்பி 2 பிளேட் வாங்கி வந்துக்கிறேன்.
அது கேமரா வேணும்,
கேமரா வேண்டாம்.
ஆ
கேமரா தானா? அவர் கூட சாப்பிட மாட்டேன்.
சார் நான் வச்சிருக்கேன், நான் வச்சு கொடுக்குறேன்.
நீங்க சாப்பிடுங்க.
இல்லை, நான் வச்சு கொடுக்குறேன்.
இல்லை அவருக்கு பிரச்சனை இல்லை.
அவர் எடுத்து வைக்க, அவர் சாப்பிடுங்க நீங்க.
இல்லை கொண்டாங்க, அவருக்கு தேவையில்லை சாப்பாடு.
குழம்பு கூட வந்து இல்லை, கூட சாப்பிட மாட்டேன்.
அவர் சாப்பாடு நம்மளும் சாப்பிடுவோம். சாப்பாடு எதுவும் காட்டுனீங்களா கிட்ட கொண்டு வந்து?
பாருங்க,
இதில் வந்து கடலை, அடுத்தது பலாக்காய் போட்டு குழம்பு, அதில் பருப்பு வெள்ளக்கறி, அடுத்தது வாழைக்காய் பொரியல், அடுத்தது மோர்கொச்சிக்காய் பொரியல். சரி, அந்த பொடியை வந்து பாவ என்ன என்ன சாப்பிட இவ்வளோ வெயிட் பண்ணி வச்சுக்கல. என்னது
சாப்பிட்டாரு.
சாப்பிட்டுமா? இது என்ன பேசாம சாப்பாடு எப்படி?
பிரச்சனை இல்லை,
சாப்பாடு நல்லா
பிரச்சனை இல்லை, சாப்பிடலாம்.
ஓ சாப்பிடலாம்.
சாப்பாடு சாப்பிட்றதான்
இல்லை இல்லை, சாப்பாடு நல்லா இல்லாட்டி சாப்பிட தான் வேணும்.
அப்படிதான்.
ஆனால் சாப்பாடு நல்லா இருக்கு.
ஓ நல்லாடி.
சாப்பாடு நல்லா.
சாப்பிட்டு முடிஞ்சு நாங்கள் இப்போ தான் வந்து கோயிலை சுற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்மளோட நம்ம தான் ஓரளவு ஓகேன்னு பார்த்தா இப்போ நம்மளோட சேர்றவங்க நம்மளை விட ஆரம்பிச்ச மாதிரி எங்கே பாருங்களேன். பேர்ட் இல்லை, ஜீன்ஸோட வந்துக்காரு. பக்கத்தில் கண்ணாடியை காட்டி வச்சுக்கிட்டாரு. இப்போ வீடியோலாம் காய்ச்சி விட்ருவேன் கண்ணாடி.
சார் கண்ணாடி தான் கேமரா கண்ணாடி அவருக்கு போட்டி சரியா வந்து.
ஆ ஆ அங்கால என்னண்டு?
அப்படியும் உருட்டல, அப்படியும் உருட்டலான்ற.
ஓ அதான் பாருங்களேன், ஒரு பேர்ட் இல்லாம ஒரு பந்திக்காரன் மாதிரி எப்படியா நாலாயிரம் சொல்லி பாருங்களேன்.
நாங்க கோயிலுக்கு வரல, நாங்க பல்லாமத்து வந்தாங்களே ஓடிச்சு வந்து
அதுதான்
இது போய்
அவரு.
இப்போ கோயிலை அப்படி சுத்திட்டு வரோம். இந்த கோயில் எப்போ நம்ம கும்பாபிஷேகம் நடந்தது?
ஒரு 2 வருஷம் இருக்கும், 3 வருஷம் ஆயிடுச்சு.
3 வருஷம் ஆயிட்டு. ஆ இப்போ எத்தனை நாள் திருவிழான்னு சொன்னீங்க?
7 நாள் 6 நாள் அப்படி வருமா?
ஏழாம் திருவிழா.
20ஆம் தேதி என்றால்
ஆ 20ஆம் தேதி முடியும் என்ன? ஆ இப்போ இந்த இசை நிகழ்ச்சிகள், அந்த கலை நிகழ்ச்சிகள் அப்படி எல்லாம் இருக்கா?
தெரியா என்னமாண்டு கேட்டாதான் தெரியும்.
தெரியாது. ஆ தம்பி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர டேலண்டான ஒரு ஆள். டான்ஸ் எல்லாம் சொல்லி இல்லை, சும்மா ஆட்டம் வரித்தனம் வருது. போகிற இதில் கண்ணையம்மன் கோயில் நடந்தது, அதில் இசை நிகழ்ச்சி நடந்தது. தம்பி ஹெல்மெட்டை போடுறது கார்ட்டூன் டான்ஸ். அப்போ ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாரு, பார்த்து நான் செமையாக இருந்துச்சு டான்ஸ். கார்ட்டூன் டான்ஸ்லாம் ஆடுது.
சும்மா ஒரு பண்ணு காடுறது தாங்க.
ஆ அப்ப தம்பியில லவ்வர் வரலையா?
அப்படியெல்லாம் இல்லை, லவ் எல்லாம் ஷாஜா உண்மைதான் உண்மைதான்.
கொய்யுது இல்லதானா?
அந்த அப்படி கேட்டா அவனுக்கு தெரியும்.
அந்த தம்பி இங்க வாங்கல, இங்க வாங்கலடா. ஓடுறானு உங்களோட கேட்கலடா லவ்வர். இப்ப இந்த தம்பி லவ்வர் இருக்கியா? இப்ப வந்துறீங்க பேச அனுப்பிறா
ஷாயா அப்படியெல்லாம் இல்லை.
எங்களுக்கு காட்டுங்களேண்ணா பாய், சும்மா நின்றா
அப்படி நான் காட்டுறதில்ல. என்ன லவ் எல்லாம் இல்லடா எனக்கு.
இல்லைண்ணே
அதுக்கெல்லாம் வயசு
வயசுறீங்கண்ணே. அதானே, அதான் அந்த இளம் வயதுல திருமணம் முடிக்கக்கூடாது, முடிஞ்சா பின்னாடி ரொம்ப கஷ்டப்படணும்.
அதுதான்
சரி, அப்படி நம்ம ரவுண்ட் அடிச்சு முன்னுக்கு போகணும், கோயிலுக்கு முன்னுக்கு கடையை சுற்றி பார்ப்போம். இந்த கடையில வந்து சுற்றி பார்த்து
கடையில் வரலன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி இல்லைண்ணே. ஆனால் அந்த சின்ன பருவத்தில் இருக்கக்குள்ள ஃபஸ்ட்டாக வந்து கோயிலுக்குள்ளே போக மாட்டோம், ஆனால் கடையை தான் போய் பார்ப்போம்.
கடையா சுத்தி பார்த்தா அப்புறம் கோயில்.
ஓ, கடையை சுற்றி பார்த்து அப்புறம் கோயில். அந்த பருவத்தில் கடையில் என்னென்ன பொருட்கள் வந்துருக்குது, எத்தனை கடை வந்துருக்குது.
அது துவக்கு தான் துவக்கு.
துவக்கு தான் மெயின்.
ஓ கோயில இதை வந்து சுட்டுடா பாருங்க.
ஓ
எடுத்தா சண்டை வண்டி எடுத்தா சுட்டு திட்டான்.
ஓ, ஆனால் முதல் முறையாக வந்து பக்கத்து பக்கத்தில் இந்த கோயில் இருக்கிறத வாங்க நிறைய இடத்துல இருக்குது. ஆனால் அந்த மதில் தான் இந்த கோயிலை வந்து பிரிக்குது.
ஓ
அங்கால பக்கம் பிள்ளையார் ஆலயம் கிழக்க பார்த்தமா இருக்குது, இஞ்சால பக்கம் பத்தினி அம்மன் அதாவது கண்ணகி அம்மன் வடக்க பார்த்தமா இருக்காது. நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு அமைப்பிடம். என்ன அந்த சாமியை கும்பிட்டு இந்த சாமியை கும்பிடல.
நம்ம அண்ணன் சாப்பிடுறது வந்து சாமி முறை நம்ம நாம.
இல்லை, நாங்கள் வந்த அந்த சாமியை கும்பிடுதோம், இந்த சாமியை கும்பிடல. ஏன்னா இதுல வந்து நிறைய பேர் நின்றவங்க இந்த பாக்குற எடுத்துறக்குள்ள
ஆனா இந்த சாமியை பெருசா கும்பிடுறோம். முதல் வணக்கத்துக்குரிய பிள்ளையார் தானே.
பிள்ளையார். அதான் என்ன, அதான்
நம்ம கடைசியா வந்து கும்பிடுறோம். சாப்பிடுறது கும்பிடுறோம்.
என்ன ஊஞ்சலெல்லாம் இருக்குது
அது என்னது காட்டிருக்கிறாங்க அன்னைக்கு.
அந்த தாலாட்டு பாடுறதுக்கு வந்து வச்சு.
ஓ போல பிள்ளையாருக்கு கொஞ்சம் 3 நாள் திருவிழா நடந்தது.
ஆ
இப்போதான் கடையெல்லாம் அடிபடுது போல.
ஆ, கடை எல்லாமே இப்போதான் வந்து ரெடி ஆகுது. அந்த பக்கமா அந்த சாப்பாடு கடைகள், இந்த பக்கமா வந்து வேலமுகம் திருவிழா. சரி, ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த பக்கத்தில் நிற்கிற நம்மளோட சித்தப்பு, சித்தப்பா மகன் முறையா மாறி சொல்றேன், அவருக்கு தான் நான் சித்தப்பு, எனக்கு வந்த மகன், மகன் முறை, அதாவது டிலானித அண்ணா வெளிநாடுலேருந்து வந்து கட்டாரில் இருந்து.
வேண்டாம் தானே
என்ன சிவமா இருக்கீங்களா?
மாதிரி என்ன ஷோ.
நல்ல சிவம். அப்போ அவங்களோட ஆலயத்துக்கு தான் வந்தீங்க நாங்கள். என்ன மருமகன் பேச நிற்கிறேன் இப்போ ஃபுல்லாகி.
என்ன கோயில் தானே. கோயில் என்ன பேசுறேன் இல்லை.
ஆ சரி, இப்போ என்ன மாதிரி டிலானி அண்ணா எல்லாம் சாப்பிட்டாச்சா?
சாப்பிடல, இப்போ சாப்பிட போகிறோம்.
சாப்பிடுவோம். நாங்கள் வந்தோடனே அண்ணா முடிச்சாச்சு, சாப்பிட்டாச்சு.
சாப்பிடுது இல்லை. சாப்பிட்டாப்பா?
ஓம், சாப்பிடாச்சு.
சாப்பிட்டு. அப்போ தம்பி என்ன வைக்கிது? அப்போ நாங்கள் போய் தருட்டா?
ஓமோ.
இப்போ இன்றைக்கு ஃபுல்லாக வந்து பக்கம் பக்கம் அப்படி பேசாம ரெண்டாச்சு. அடுத்த வீடியோவில் அதுபடியாக கதைக்கணும், சரியா?
சரியா சரி.
இனி நம்மளோட உறவுகள் நம்முடைய கிதுவும் வந்து நம்முடைய ஃபேமிலிக்குள்ளே இணைஞ்சு கொள்வார். அதாவது நீ வீடியோக்குள்ளே அவரும் வருவார். அப்போ கிது என்ன மாதிரி அப்போ போயிட்டு வரட்டா? திரும்ப நாங்கள் கோயில் சடங்குக்குள்ளே வருவோம் நாங்களா?
போயிட்டு சரி.
என்னையா பேச விரும்புறீங்களா?
சரி சரி.
ஒன்றும் இல்லை, அவருக்கு ஃபுல்லாக வெக்கமா இருக்கு அவருக்கு. ஆ சரி, ஓகே. அப்போ டிலானி என்ன வேறு என்ன கதைக்க விரும்புறீங்களா?
இல்லை, ஒன்றும் கதை இல்லை.
இந்த கதைக்கல கொஞ்சம் விட்டா போதும் எங்களை.
ஓ.
சரி, ஓகே. நாங்கள் இப்போ இந்த வீடியோவில் முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்த கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ இப்போ வந்து திருவிழா கோலங்கள் வந்து ஆரம்பிச்சிருக்குது மாறி மாறி. மாரியம்மன் கோயில், கண்ணகி அம்மன், பத்தினி அம்மன், இனி அடுத்து வந்து கதிர்காமம் வந்து பாத யாத்திரை வந்து 20ஆம் தேதி திறக்கிறாங்க. அப்போ கொடியேற்றம் நடக்கும். அப்போ அந்த வகையில் கதிர்காமம் போகிறவங்க இப்போ ரெடியாகி கொண்டிருப்பீங்க. அப்போ இந்த குறிப்பிட்ட இந்த வைகாசி மாதங்களுக்குள்ளெல்லாம் வந்து ஆலயங்கள் தான் எல்லாமே வந்து பத்தி முத்தியோடு இருப்பீங்க. நாங்கள் இடைக்கிடை வந்து இனி ஆலயங்கள் சம்பந்தமான வீடியோக்களையும் போடுவோம். அப்போ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய்.